புத்தாண்டையொட்டி சென்னை வடபழனி முருகன் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்டு பெறலாம். ரேவதி, வணக்கம். பிறந்திருக்கிறது 2024 புத்தாண்டு. இந்த நிலையில் வடபழனி முருகன் கோயிலில் பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. ஆண்டின் முதல் நாளாக இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் வடபழனி முருகன் கோவிலில் அதிகப்படியான பக்தர்கள் அதிகாலை முதலே வரிசையில் காத்து நின்று சாமி தரிசனம் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் தொடக்கத்தின் பொழுது சிறப்பாக இருக்க வேண்டும், கடவுள் தரிசனத்தோடு தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் கிட்டத்தட்ட அனைத்து இடங்களிலும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் கூட கோவில்கள் அனைத்திலுமே அதிகப்படியான பக்தர்கள் வரிசையில் இது தரிசனத்திற்காக காத்து கொண்டிருந்து சாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். ஒவ்வொரு விழா காலங்களிலும் சரி, அது புத்தாண்டாக இருந்தாலும் பொங்கல் திருநாளாக இருந்தாலும் தீபாவளி பண்டிகையாக இருந்தாலும் கடவுள் வழிபாடோடு தொடங்குவதை சிறப்பான ஒன்றாக கருதும் பொதுமக்கள் இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் வடபழனி முருகன் கோவில் மட்டுமின்றி இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பான கோவில் தலங்களிலும் பொதுமக்கள் அதிகாலை முதலே குடும்பங்களுடன் குளித்து புத்தாடை அணிந்து இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்றும் எந்தவித கஷ்டங்களும், அதாவது கடந்த ஆண்டில் சந்தித்த எந்தவித பிரச்சனைகளும் அடுத்த ஆண்டு தொடரக்கூடாது என்ற எண்ணத்தோடும் சிறப்பாக இந்த ஆண்டு அமைய வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இந்த புத்தாண்டை தொடங்க வேண்டும் என்பதற்காக அதிகாலை முதலே கோவிலில் தரிசனம் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த வடபழனி முருகன் கோயில் வாயிலில் காத்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இங்கு இருக்கக்கூடிய கோவில் வளாகம் முன்பாக அதிகப்படியான பொதுமக்கள் காத்துக் கொண்டிருப்பது மட்டுமின்றி குடும்பத்துடன் புத்தாடை அணிந்து இந்த தரிசனம் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றனர். இங்கே சுற்றி இருக்கக்கூடிய வடபழனி கோவில் வளாகத்திற்கு உள்ளே நுழையக்கூடிய பகுதிகள் அனைத்துமே காவல்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதிகப்படியான பொதுமக்கள் இந்த புத்தாண்டையொட்டி தரிசனத்திற்காக வர வாய்ப்பிருப்பதன் காரணமாக இரவு முதலேயே பாதுகாப்பு பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே புத்தாண்டையொட்டி சென்னை மாநகர் முழுவதுமே 18,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கடற்கரை பகுதிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதிகள் முழுவதுமே காவல்துறையினர் தொடர் பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த வடபழனி முருகன் கோவிலை பொறுத்தவரை ஒவ்வொரு விசேஷ நாட்களிலுமே பல்வேறு சிறப்பம்சங்கள் நிறைந்ததாக இருக்கும். முருகனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதனை கண்குளிர கண்டு ரசித்து இந்த புத்தாண்டை தொடங்க வேண்டும் என்பதற்காகவே இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் கால் கடுக்க அதிகாலை முதலே காத்துக் கொண்டிருக்கின்றனர். இரவு புத்தாண்டு தொடங்கியதிலிருந்தே கூட இந்த 12 மணி முதலாகவே கூட அதிகப்படியான பொதுமக்கள் இந்த தரிசனத்திற்காக காத்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து இந்த நாள் எந்தவித பிரச்சனையும் இன்றி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே கோவிலில் இருந்து தொடங்குவதற்காக இந்த பொதுமக்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். வடபழனி முருகன் கோவிலுக்கு வரக்கூடிய வழி அனைத்துமே தடுப்புகளும் அமைத்து எந்தவித போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக காவல்துறையினரும் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களும் தொடர்ச்சியாக முருகனை தரிசித்து இந்த புத்தாண்டை தொடங்க வேண்டும் என்பதற்காக கால் கடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து நல்ல தரிசனம் கிடைத்ததாகவும் முருகனை தரிசித்து வரக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். பல்வேறு பொதுமக்கள் இன்றைய தினம் முழுவதுமே புத்தாண்டு முன்னிட்டு இது போன்ற பல்வேறு கோவில்களில் தரிசனத்திற்காக செல்ல வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பாதுகாப்பு பணிகளில் பல்வேறு இடங்களிலும் காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து குடும்பத்துடன் பொதுமக்கள் பல்வேறு கோவில்களில் தரிசனத்திற்கு சென்று இந்த புத்தாண்டை சிறப்பாக தொடங்கி வருகின்றனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.